ச்சே, கடைசி நேரத்தில் இந்த பாயம்மா நம்மளை இப்படி ஏமாத்திட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுனே புரியலையே. பெரிய இவளாட்டம் பசங்களை வேற மத்தியானத்துக்கு சாப்பாடு கூப்பிட்ருக்கோம். இப்போ சாப்பாடே ரெடி ஆகலைன்னா பசங்க ஏமாந்துட மாட்டாங்க. அவங்க ஒழுங்காக வீட்லேயாவது சாப்பிட்ருப்பாங்க. நம்ம தேவையில்லாமல் விருந்துக்கு வா மருந்துக்கு வான்னு கூப்பிட்டு கடைசியில் அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் பண்ணிட்டுமே, இப்போ என்ன பண்ணுறது?
என்னாச்சு இந்த மலைக்கு எனக்கு? எதுக்காக இப்படி குட்டி போட்ட போன மாதிரி வீட்டில் இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கா இவ? ஏ தேனு, தேனு.
என்ன அத்தம்மா கூப்பிட்டியா?
ஆமாம், என்னாச்சு உனக்கு? எதுக்காக இங்கிட்டும் அங்கிட்டும் ஏதோ புலம்பிக்கிட்டு சுற்றிட்டு இருக்க? என்ன விஷயம் சொல்லு.
அது வந்து இன்னைக்கு மத்தியானம் பசங்களை நான் விருந்து கூப்பிட்ருக்கேன்ல, நேற்று தானே நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு மட்டனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம், அதுக்கு என்ன, 1 மணிக்கு தானே பசங்களை வர சொல்லியிருக்கேன், இன்னும் நேரம் இருக்கே.
நேரம் இருக்குது, அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் பிரியாணி யார் செய்ய போகிறா?
பிரியாணி செய்யறதுக்கு பாயம்மா கூட்டிகிட்டு வர போகிறேன், நீ தானம்மா சொன்ன?
ஆமாம் அத்தை, 2 நாள் முன்னாடியே அவங்களுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். நான் ஃபோன் பண்ணாமல் இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி பிரியாணி செஞ்சு கொடுக்கணும், இன்னைக்கு வரீங்களான்னு கேட்டேன்.
என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு அவங்களால வர முடியாதான்.
ஏன், ஏதாவது எக்ஸ்ட்ரா காசு எதிர்பார்க்குறாங்களா?
அதெல்லாம் இல்லையா, நம்மளுக்கு முன்னாடியே யாரோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக அவங்கள புக் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களால இன்னைக்கு வர முடியாதான். இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு அவங்கள சமைக்க கூப்பிடணும்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுமா? இந்த விஷயம் எனக்கு தெரியல.
ஃபஸ்ட்டெல்லாம் இப்படிலாம் கிடையாது, கூப்பிட்ட நேரத்துக்கு வந்து சமைச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்களே, இது என்ன புதுசாக இருக்குது?
அத்தை, அவங்க எவ்வளோ சூப்பராக பிரியாணி பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு இப்போல்லாம் நிறைய பேர் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா சமைக்கிறாங்கல்ல.
ஓஹோ, அப்படின்னா இப்போல்லாம் பாயமாக்கு நிறைய ஆர்டர்கள் கிடைக்குது போல், அதனால நம்மளை கண்டுக்க மாட்டேது.
அவங்கள நம்ம குத்த சொல்ல முடியாது அத்தை. ஒரு 3 நாள் முன்னாடியே சொல்லியிருந்தா கூட நம்மளுக்கு அவங்க டேட்ஸ் பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்னைக்கு காலைல ஃபோன் பண்ணால் அவங்க எப்படி வருவாங்க? வேறு இடத்துல ஒத்துட்டு இருப்பாங்கல்ல. அங்கே போனோன்னா அவங்க இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்கல்ல.
சரி, அந்த பாயமா கதையை விடுமா, நீயும் நானும் உட்காந்து சமைச்சிடலாம். நான் தான் இருக்கேன்ல, நான் உனக்கு காய்கறியெல்லாம் வெட்டி கொடுத்துறேன், நீ சமைச்சிடுறியா?
இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசினீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
ஏண்டி?
ஏன் அத்தை இந்த கொலவெறி? நானும் ராக்கம்மாக்கா வீட்டு பசங்களும் ஒத்துமையாகுது, உங்களுக்கு புரியலையா?
ஏண்டி, நான் கூட நல்லா தானே நீ பிரியாணி செய்வேன். என் அட்வைஸ் எடுத்துக்கிட்டு நல்லா சமைச்சு சூப்பராக ஒரு பிரியாணி போடுறேன்.
யாரு நீங்கள் சமைப்பீங்களா? நீங்கள் செய்கிற பிரியாணியை தான் தக்காளி சாதனம் ஊர் பூரா அப்ரூவ் பண்ணிட்டாங்களே. புதுசாக பிரியாணி வேறு பண்ண போகிறாங்களா மட்டனை போட்டு?
ஏ மலைத்தேனு, என்னை பற்றி தானே நக்கல் பண்ணுற?
இல்லாத அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ரெண்டு பேர்லாம் சேர்ந்துலாம் பிரியாணி பண்ணது ரொம்ப கஷ்டம். இன்னும் ஒரு ஆள் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் பண்ணி வைக்கணும். நம்மளால முடியாது. பாயமா வந்தாங்கன்னா அவங்க கூட 2 அசிஸ்டன்ட் கூப்பிட்டு வருவாங்க, டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடுவாங்க. நம்மளுக்கும் பிரியாணிக்கு ரொம்ப தூரம். எதுக்கு இந்த வீணா விஷப்பரீட்சையை நம்ம எடுக்கணும்?
ஏமா ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கீங்க, ஒரு முடிவுக்கே வரலையா நீங்க?
ஆமாங்க, ராக்காக்கா பசங்களை சாப்பாடு கூப்பிட்டேன். கடைசியில் பாய்மா பிரியாணி செய்கிறதுக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. இப்போ என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இவன் என்னத்தை யோசிக்கிறான்?
ஆ, அதுதான் சரி.
என்னங்க, ஏதாவது யோசிச்சிங்களா?
நான் வேணா ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
என்ன ஐடியாப்பா?
எங்க அம்மாவையும் பசங்களையும் கூப்பிட்டுட்டு மெரினா பீச்சுக்கு போயிட்டு வந்துடுறி.
ஏங்க, மெரினா பீச்சுக்கு போயிட்டா மத்தியானம் பசங்களுக்கு எப்படிங்க சாப்பாடு செய்யறது?
மெரினா பீச்சில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு 4 நாளைக்கு சென்னை ஃபுட் ஃபெஸ்டிவல் போட்டிருக்காங்கடி.
ஹை, அப்படியா? அப்போ வேறு வேறு மாவட்டத்தில் இருக்கிற ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்துட்டு எக்ஸிபிஷன் மாதிரி வைப்பாங்களா?
ஆமாம், வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் எந்த ஃபுட்லாம் ஃபேமஸோ அது எல்லாமே அங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் கேஷ் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அந்த கார்டுன்னு ஒன்று தராங்க. அந்த கார்டை நம்ம ரீசார்ஜ் பண்ணி நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம். காலி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
பரவாயில்லையே, நல்ல ஐடியாவாக இருக்கே. மெரினா பீச்சுக்கு போன மாதிரி இருக்கும். பீச்சில் கொஞ்ச நேரம் பசங்க கூட விளையாடிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு என்னென்ன அவங்களுக்கு சாப்பாடு பிடிச்சிருக்கோ அதை வாங்கி கொடுத்துடலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் சாப்பாடு அவங்களும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
அதெல்லாம் சரிதான். ஆனால் 3 கிலோ மட்டனும் 2 கிலோ சிக்கனையும் வாங்கி வேற ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கா. இப்போ அதை என்ன பண்ணுறது?
அந்த கறியெல்லாம் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டு. ராக்கம்மாக்காவோட தங்கச்சி இருக்காங்கல்ல தங்கம், அவங்க சூப்பராக சமைப்பாங்கடி. அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் நான் போயிருந்தேன்னா அவங்க பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ணி கொடுத்தாங்க. அப்படி ஒரு டேஸ்ட். இன்னும் கூட அந்த டேஸ்ட் என் நாக்கிலே நிற்குதுன்னா பாரு.
அப்படியாங்க?
அவங்க சீரக சம்பா ரைஸ்ல நல்லா மட்டன் பிரியாணி சூப்பராக பண்ணுவாங்களாம். சண்முக சார் தான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு.
பரவாயில்லையே, தங்கம் நல்லா சமைப்பா போல இருக்குல்ல.
நீ வேணா உங்களுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு நாங்கெல்லாம் ஹெல்ப் பண்றோம், எங்களுக்கு சீரக சம்பா ரைஸ்ல பிரியாணி பண்ணி கொடுக்குறீங்களான்னு கேளு. அவங்க கண்டிப்பா வந்து செஞ்சு கொடுப்பாங்க, பசங்களுக்காகவும் உனக்காகவும்.
டேய், நாளைக்கு உனக்கு பிறந்த நாள் தானே?
அட ஆமாங்க, பேசாமல் இந்த வருஷம் உங்களுக்கு பிறந்த நாளைக்கு கேக் வெட்டுறதுக்கு பதிலாக பிரியாணியும் சிக்கன் 65யும் போட்டுடலாமா? பசங்களும் இங்கேயே சாப்பிட்டுப்பாங்க. உங்களோட பிறந்த நாளையும் கொண்டாடின மாதிரி ஆச்சு இல்லை?
பத்தியா உனக்கு எப்படி ஐடியா கொடுத்தேன்னு?
ஆமாங்க, உங்கள் அளவுக்கு அறிவு இந்த வீட்டில் யாருக்குமே கிடையாதுங்க. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த அளவுக்கு அறிவு இருக்கிறதுக்கு காரணம் உங்கள் அப்பா தான். அவர் அறிவாளியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பா அம்மால ஒருத்தர் மக்கா இருந்தால் கூட ஒருத்தர் அறிவாளியாக இருப்பாங்கல்ல, அவங்க அறிவு தான் பசங்களுக்கு வரும். நீங்கள் இவ்வளோ அறிவாளியாக இருக்கிறீங்கன்னா அது காரணம் உங்கள் அப்பா தான்.
தேனே, அப்போ என்ன முட்டாளுன்னு சொல்றியா?
அத்தை, உங்களை போய் அப்படிலாம் சொல்வேனா? நீங்கள் அறிவாளியோட அறிவாளி. உங்களை அறிவாளின்னா சொல்லக்கூடாது, நீங்கள் லெஜெண்ட்.
யாரு நான்? லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸா?
ஏண்டி வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டியா? ஏதாவது வாய் விட்டுட்டே இருப்பியா? நான் உனக்கு ஐடியா கொடுத்துட்டல, அந்த மாதிரி செஞ்சிருப்போம்.
சரிங்க, என் கார்டில் கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது, போட்டு விட்றீங்களா?
சரிடி, பசங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடு. அதுவும் இல்லாமல் அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும், ஜாக்கிரதையா இருங்க. அம்மாவையும் கூட கூட்டிட்டு போ.
நான் இல்லாமல் இவங்க எப்படி போயிடுவாங்க? நான் இவங்களுக்கு பாடி கார்டு. நான் கண்டிப்பாக இவங்க கூட தான் போவேன்.
சரி, அப்போ நான் லக்ஷ்மிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன். அப்போ தான் அவங்க கரெக்டாக நேரத்துக்கு வந்துடுவாங்க.
மலத்தேனே, மலத்தேனே, வீட்டில் இருக்கியாமா?